ஆ, ஐயையோ முப்பாத்தா, இங்க வந்து பாரு. குஸ்பாக்கா, இங்க வா. எதுக்கு இந்த கதை கத்திட்டு இருக்கற? என்னடி எல்லாரும் இப்படி கிடக்குறானுங்க? தீவிரவாதி கீது வந்து அடிச்சு அடிச்சு போட்டு போயிட்டானா? ஏக்கா, நீ சரியான லூசுக்கா. தீவிரவாதி அடிக்கலக்கா, தண்ணி அடிச்சிருக்குது. என்ன தண்ணியா? ஏக்கா, சரக்குக்கா, சரக்கு. குடிச்சிட்டு எல்லாம் மட்டையா இருக்காங்க. ஆ, என்ன எல்லாரும் இப்படி கிடக்குறாங்க? ஏ உமா, என்னாச்சு? ஆமா முப்பாத்தா, நீயும் வந்து என்னை கேளு. எல்லாம் குடிச்சு மாட்டையே கிடக்குதுங்க. எழுப்பு முதல்ல. உன்னோட வீட்டுக்காரர் காணோம். ஆமா, என் வீட்டுக்காரர் காணோம். ஏக்கா, என் வீட்டுக்காரர் தீவிரவாதிகள் கொண்டு போயிருப்பாங்களா? ஆமாடி, தீவிரவாதிக்கு வேலையே இல்ல பாரு. போய் முதல்ல உன்னோட வீட்டுக்காரர் தேடுற வழியை பாருடி. என்ற வீட்டுக்காரர் எங்க கிடக்குறான்னு தெரியல, அவனை நான் பாக்குறேன். அப்பாடா, ஒரு வழியா என்ற புருஷன் ஊர்ல இல்ல. இல்ல இப்படித்தான் அசிங்கமா இருக்கும், அவமானமா இருக்கும். இதுல என்ன அவமானத்தை கண்டுட்ட? உலகத்துல யாருமே குடிக்கிறது இல்லையா? உன்ற வீட்டுக்காரர் எத்தனை தடவை குடிச்சிட்டு காலனி வாசல்ல கிடந்திருக்கிறாரு, நானே பாத்துருக்கிறேன். பார்த்தாதுக்கு வாந்தி எடுத்து கிடப்பாரு. என்னமோ அதிசயமா பேசுற, வழிய விடு முதல்ல. ஏனுங்க மாமா, எங்க தான் கிடக்குறீங்க? இங்க வாரு, எப்படி கிடக்குற அந்த ஆளுன்னு. இந்த ஆள ஏனுங்க, எந்திரிங்க. ஏங்க இப்படி கிடக்குறீங்களே, உங்களுக்கு அறிவு இல்ல? எந்திரிங்க முதல்ல. ஐயோ மாமா, எது இப்படி கிடக்குறீங்க? மாமா மாமா மாமா, ஐயோ மாமா எந்திரிங்க மாமா, இப்படி படுத்துட்டு இருக்கீங்களே மாமா. ஏய், என்னாச்சு? நீ எதுக்கு இத்தனை கத்து கத்திட்டு இருக்கற? ஐயோ குஷ்பக்கா, இங்க பாரு கொடுமைய. என்ற வீட்டுக்காரனும் அந்த ஆளு எப்படி படுத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கவே கேவலமா இருக்கு. இது என்னடி கரும கன்றாவி இப்படி படுத்துட்டு இருக்கானுங்க? எழுப்பி விடு முப்பாத்தா. மாமா மாமா எந்திரிங்க மாமா மாமா.
தூ கருமத்தை, நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது கூட மாமா மாமான்னு ஒரு நாய் குலைக்கிற மாதிரியே இருக்கே. சி, நாய் மாமா மாமானா குலைக்கணும்.
கொழுப்பு பாத்தியாக்கா இந்த ஆளுக்கு? நான் கூப்பிடுறது நாய் கத்துற மாதிரி இருக்குதாமா. இந்த ஆள் என்ன வரலாம்? ஏ ஓவரா குடிச்சது மாட்டே கிடக்குது. வாடி தெரு பைப்புக்கு இழுத்துட்டு போய் தண்ணி ஊத்தி விடுவோம், அப்பதான் தெளியும். ஏக்கா, இதுங்களை எப்படிக்கா கூட்டிட்டு போறது? பேசாம தண்ணி புடிச்சு வந்து ஊத்தலாமா? ஏ அதெல்லாம் வேணாண்டி, காலை புடிச்சு நர நரன்னு இழுத்துட்டு போயிட்டோம்னா தெரு பைப்புல தண்ணி இருக்கு, எல்லாத்தையும் மேல ஊத்தி இதுங்களை எழுப்பி விட்டுருவோம். கரெக்டுக்கா, சரியா சொன்ன. காலை பிடிப்போம். முதல்ல என்ற புருஷன் இழுக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணு. அந்த ஆளெல்லாம் ஒத்தி இழுக்க முடியாது. உமா, நானு, நீ மூணு பேர் சேர்ந்து இழுக்கலாம் வா. ஏக்கா, அது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இப்படி படுத்துட்டு இருந்தா நல்லாவாக்கா இருக்குது. முதல்ல என்ற புருஷனை கூட்டிட்டு போயிருவாக்கா. ஏ படுத்துட்டு கிட்ட விடுறி, யார் வாக்கு போறா? வா முதல்ல என்ற புருஷனை இழுத்துட்டு போவோம். ஐயோ இழுக்க முடியலையே, போனோம் கணம் கணக்குறாரு. ஐயோ அப்பா, என்னால இழுக்க முடியலக்கா. நீங்க இழுங்க, இல்ல என்னவோ பண்ணுங்க. ஆ.
சார், நாம எல்லாம் எப்படி இங்க வந்தோம்? யோ, யார் யா நம்மளை கொண்டுட்டு வந்து குளிப்பாடி விட்டுருக்கிறது?
சார், ஆனா உங்க நெத்தியில இருக்க பட்டை மட்டும் போகவே இல்லை சார், அப்படியே இருக்குது.
<laughs> எல்லாரும் எந்திரிச்சிட்டீங்களா? சரி சரி, டயர்டா இருப்பீங்க. சூடா மோர் கலக்கி வச்சிட்டு இருக்கா muppatha, வந்து குடிங்க வாங்க.
என்ன பொண்டாட்டி மோர் கலக்குறாளா? நான் குடிச்சிட்டு இருக்கிறது தெரிஞ்சுதான் கலக்கிட்டு இருக்காளா?
அட எல்லாம் தெரியும், ஏதோ போலீஸ்காரங்களோட சேர்ந்து ஜாலியா இருந்துக்கிறீங்க. இதுக்கு போய் கோவப்படுவாங்களா? மோர் கலக்கி வைக்குது, வந்து குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுங்க.
இல்ல, இத நான் நம்ப மாட்டேன். நான் வரல, நீங்க கிளம்பிக்கோங்க. யோ, muppatha ஆசையா மோர் கலந்துட்டு இருக்காமா, அதுவும் சூடா. வாயா, குடிச்சாதான் ஹேங் ஓவர் போகும். அண்ணா, மோர் எங்கேயாவது சூடா இருக்குமா? இதுல என்னமோ இருக்குது, நான் வரல, என்ன ஆளை விட்டுருங்க.
யோ, ஒரு போலீஸ் ஆபீசர் நான் கூப்பிடுறேன், வாயா போலாம்.
சார், உங்களுக்கு அவளை பத்தி தெரியாதுங்க சார், நான் வரல. என் தங்கச்சி அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொன்னா யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. வாங்க, முதல்ல போய் மோர் குடிக்கலாம் வாங்க. என்னமோ தெரியல, எனக்கு சரியா படல. யோ, பாத்துக்கலாம் வாயா. அண்ணா, என் பொண்டாட்டிய வேற காணோண்ணே, எனக்கு பயமா இருக்குண்ணே.
கொஞ்சம் அமைதியா இருப்பா, மோர் தான் வந்துட்டு இருக்குல.
என்ன மோர் எடுத்துட்டு வரலையா? வெறுங்கை வீசிட்டு வந்துருக்கீங்க.
மோர் வேணும், கொஞ்சம் இப்படிக்கா வாங்களேன்.
அண்ணா போவாதீங்கண்ணே. யோ, என் பொண்டாட்டி மோர் எங்கேயாவது வச்சிருப்பா, தூக்கிட்டு வர முடியாம என்னை கூப்பிடுறா. நம்ம என்னன்னு பாத்துட்டு வர. என்ன குஷ்பு, ஒரு மோர் எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா?
யோ, உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா குடிச்சிட்டு மட்டை ஆயிட்டு உனக்கு மறுநாள் குளிக்க வச்சு மோர் கொடுப்பேன்னு எதிர்பார்த்துட்டு வர.
என்னம்மா இப்படி பேசுற? நீங்க தான் மோர் குடுக்குறேன்னு கூப்பிட்டீங்க.
சார், நீங்க என்ன பச்சை பிள்ளையாட்டு இருக்கிறீங்க? நாங்க மோர் கொடுக்க கூப்பிட்டோம்னா கூப்பிட்டு வச்சு நாலு அப்பா அப்புறத்துக்கு தான். இப்ப பாருங்க எப்படி உழுக போகுதுன்னு.
ஏ வலிக்குதுடி, நம்ம நைஸா விலகிட வேண்டிதான்.
யோ யோ யோ, இல்லையா, எங்க போற?
அது வந்து muppatha ஒரு கால் பண்ணணும் அதான்.
ஏயா, உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா நீ குடிச்சீன்னா நான் அடிப்பேன்னு தெரிஞ்சே குடிச்சிருப்பேன்.
இல்ல muppatha, அவங்க வாங்கி கொடுத்தாங்க, அதனாலதான் muppatha குடிச்சேன்.
யோ, அவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னா கழுத மூத்திரத்தை கூட குடிப்பியா?
என்னது கழுத மூத்திரமா?
என் தங்கச்சிக்கு கோவமெல்லாம் வருமா? இல்ல muppatha, ஏதோ ஒரு தெரியாம.
யோ, ஒழுங்கு மரியாதையே வாய மூடிடு. அது என்னையா எப்ப குடிச்சிட்டு வந்தாலும் தெரியாம குடிச்ச தெரியாம குடிச்சனே பேசிட்டு இருக்கிற? தெரிஞ்சு எனக்கு தான் குடிப்ப. தூக்கி போட்டு மிதிச்சிருவ. எனக்கு இப்ப பதில் வேணும். எதுக்கு நீ குடிச்ச? நான் அடிப்பேன்னு தெரிஞ்சே எதுக்கு நீ குடிச்ச?
இல்ல muppatha, போலீஸ்காரன் தான் கொஞ்சமா குடிங்கன்னு கொடுத்தாரு.
யோ, அவன் குடுப்பாயா? அந்த ஆள் கண்ணா மூடி பாரு, திருட மாதிரியே இருக்கு. அவனுக்கெல்லாம் எவன் போலீஸ் வேலை கொடுத்தான்னு தெரியல.
என்னது, பெரிய ஆபீசருக்கே இந்த நிலைமையா? கம்முனிர் muppatha, போலீஸ் கிட்ட விவகாரம் வேணாண்டி.
யாரு இதுங்க? மூணு போலீஸா? தீவிரவாதி எவ்வளவோ பரவாயில்ல, ஆள் கொஞ்சமாவது அழகா இருந்தாப்ல. இதுங்க மூணையும் பாருங்க, அப்படியே திருட்டு பையங்க மாதிரியே இருக்கு.
அம்மா கொஞ்சம் பார்த்து பேசுமா.
எனக்கு பார்த்து பேசுறது அறிவில்ல. குடிச்சு போட்டு இப்படி படுத்துட்டு இருக்கிறீங்களே, தீவிரவாதி எப்படி பிடிப்பீங்க? உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு எவன் வேலை கொடுத்தாலும் தெரியல.
muppatha கம்மனிரு, போலீஸ் புடிச்சிட்டு போயிருவாங்க.
யார என்ன பிடிப்பாங்களா? தீவிரவாதி பிடிக்கிறதுக்கு வக்கு இல்ல, கேள்வி கேட்கிற என்னை பிடிப்பாங்களா? புடிச்சிட்டு போட்டும் யூடியூப்ல ஒரு கிளிகன்னு கிழிச்சிடுற. யோ, வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கிறவன் யாரும் இவனுங்க கிட்ட வாங்கி குடிக்க மாட்டாயா? உனக்கு என்னையா கேடுகாலம், இவங்க கிட்ட வாங்கி குடிச்சிருக்கிற?
ஏமா வெக்கமான இல்லாதவங்க தான் எங்ககிட்ட வாங்கி குடிக்கணுமா? அப்படி நாங்க என்னமா தப்பு பண்ணோம்?
போலீஸா போனதே தப்புதான்.
ஏங்க போலீஸால பிறக்க முடியுமா? பிறந்ததுக்கு அப்புறம் தான் போலீஸ் ஆனோம்.
இந்த வேக்காலத்துக்குலாம் குறைச்சலே கிடையாது. தீவிரவாதி பிடிப்போன்னு வந்துட்டு நைட் பூரா குடிச்சிட்டு கூத்தடிச்சிருக்கீங்க காலனிக்குள்ள. இதெல்லாம் என்ன பழக்கம்? எங்களுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதாக்கும். புருஷங்க குடிச்சாலே தூக்கி போட்டு மிதிப்போம். இதுல நீங்க வேற. உங்க யூனிஃபார்ம்காக தான் உங்களை சும்மா விடுறமாக்கும். ஏனுங்க மாமா, நீங்க நல்ல குடும்பத்துல பிறந்தவர் தானே? உங்களுக்கு பொண்டாட்டி புள்ளைய இருக்குதானே? அப்புறம் எதுக்கு இவனுங்க மாதிரி குடிச்சிட்டு திரியுறீங்க? நீங்க என்ன இவங்க மாதிரி ஊதாரியா?
ஊதாரியா? ஏமா தங்கச்சி என்ன வார்த்தை பேசுற?
தொங்கச்சி கூட பிறந்த தங்கச்சியை மட்டும் இருந்திருந்தா உங்க நெத்தியில பட்டை இருந்திருக்காது, ரத்தம் தான் இருந்திருக்கும்.
என்னம்மா பெரிய ஆபீசர்னு கூட பார்க்காம இப்படி போட்டு திட்டிட்டு இருக்கிறீங்க?
அப்புறம் திட்டாம என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு குழந்தை குட்டி வீடு வாசல்ல இல்ல, நைட்டும் பகலும் எங்கேயாவது ரோட்ல கிடப்பீங்க. உங்களை கேட்க யாருமே கிடையாது. ஆனா நாங்க அப்படியா? கஷ்டப்பட்டு உழைச்சு கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறோம். இதுல இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? நல்லா கேளு muppatha. ரோட்ல பைக்ல ஓடணும்னா ஃபைன் போடுறீங்க, கார்ல ஓடணும்னா ஃபைன் போடுறீங்க, சிக்னல் நிக்கலைனா ஃபைன் போடுறீங்க, அப்புறம் ரோட்ல கடை வச்சாலும் ஃபைன் போடுறீங்க. இப்படி எல்லார்கிட்டயும் காசு வாங்கி ஜாலியா குடிச்சு கூத்தடிச்சிட்டு ரோட்லயும் வீட்லயும் கிடக்குறீங்க. உங்களை மாதிரியே நாங்க வேலை வெட்டிக்கு போய் நாலு சம்பாரிச்சு சாப்பிடணுமாக்கும். யோ, உனக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை. தீவிரவாதி பிடிக்க போறேன்னு உன்னை விட்டு போட்டு வந்தா நீ என்னையா பண்ணிட்டு இருக்கிற? அவனுங்க தான் அறிவு கெட்டவனுங்க குடிக்க சொல்றானுங்க. உனக்கு எங்க வச்ச அறிவு?
நிறுத்துங்க நிறுத்துங்க.
யோ என்னையா ஆச்சு?
சார் போதும் சார், இவங்க திட்டுறதுனால தாங்கிக்கவே முடியல சார். நான் மான ரோசம் உள்ள குடும்பத்துல பிறந்தவன் சார். எனக்கு மான ரோசம் இருக்கு, உங்களை மாதிரிலாம் இல்ல. ரெண்டு பேரும் செவத்துல அடிச்சு சாணி மாதிரி அப்படியே நிக்கிறீங்க.
யோ அந்த பொம்பளைங்க ஏதோ கோவத்துல பேசிட்டு இருக்குதுங்க. நம்ம ஏதாவது பேச போய் சண்டை கிண்ட வந்து வேலை போயிருயா.
ஆமா சார், உங்களுக்கு இந்த வேலை தான் முக்கியம். எனக்கு இந்த வேலை இல்லைன்னா வேற ஏதாவது வேலை பார்த்து பொழைச்சுக்குவேன். என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்காங்க இந்த பொம்பளையெல்லாம். வாய் திறந்து மூடவே மாட்டேங்குது. அந்த ஆள் சொன்னது கரெக்டு தான். இவ வாயில தான் குண்டு வைக்கணுமாக்கும்.
என்னது, என்ற வாயில குண்டு வைக்க சொன்னாங்களா? யாரு சொன்னது?
மண்ட புருஷன் தான். எப்ப பாரு வாய் திறந்து மூடவே மாட்டேங்கிறியாமா. அதே மாதிரி தான் இருக்கிற. கரெக்டு தான், ஒன்ற வாயில தான் குண்டு வைக்கணுமாக்கும்.
என்ற வாயில குண்டு வச்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. ஏக்கா, இவங்க காவல் காத்ததெல்லாம் போதும். தீவிரவாதி வந்தோம்னா நாமளே பாத்துக்கலாம். இவங்களெல்லாம் முதல்ல அடிச்சு வரட்டும்க்கா. பட்டாசுல எடுத்துட்டு வா, எல்லாரும் வயலையும் வச்சுடுவோம்.
ஆமா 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 ஆமா, ப்ளீஸ்மா, ஏதோ தெரியாம பேசிட்டாரு கோவத்துல. அவருக்கு ரோசமான இன்னைக்கு தான் வந்திருக்குது. என்னைக்கு இந்த போலீஸ் வேலைக்கு சேர்ந்தமோ அன்னைக்கே எல்லாத்தையும் விட்டு போட்டு வர சொன்னேன். இருந்தாலும் கேட்காம வந்துட்டான். நாங்க எப்படியாவது போறோமா. இந்த காலனிக்கு தீவிரவாதி பயமே வேண்டாம். உங்களை மாதிரி ரவுடிங்க இருக்கும்போது தீவிரவாதிங்க உள்ள வந்தாலும் நீங்க சமாளிச்சுக்குவீங்க. நாங்க கிளம்புறோமா, எங்களை விட்டுருங்கம்மா.
அத முத செய்யுங்க, கிளம்புங்க. ஒரு நாள் பூரா எங்களை உட்கார வச்சு ரோட்ல சாப்பிட வச்சு சீரியல் எங்களை பார்க்க முடியல. கடைசியில துன்பப்பட்டு துயரப்பட்டு நைட் கொஞ்ச நேரம் தூங்குற கூட்டிங்க.
ஏமா இப்படி பேசுறீங்க? நைட்டு 8 மணிக்கு போனவங்க இப்பதானமா வந்திருக்கிறீங்க. தூங்கவே இல்லையா நீங்க?
எங்க தூங்குறாங்க? தீவிரவாதி வந்து குண்டு வைக்க போறா, அது வைக்க போறான்னு சொல்லிட்டு நாங்க எப்படி நிம்மதியா தூங்க முடியும்?
இல்லம்மா இல்லம்மா, எங்களை மன்னிச்சுக்கோங்கம்மா, நாங்க கிளம்புறோமா, எங்களை எப்படியாவது விட்டுருங்கம்மா.
குஸ்பாக்கா, இவங்களை சும்மா விடலாமா இல்ல வாயில பட்டாசு வச்சு விடுவோமா? muppatha யூனிஃபார்ம் போட்டுக்கறாங்க, பாவம் விட்டுறலாம். என்னமோ சொல்றக்கா, இவங்கள விட்டுறலாம். ஆனா நம்ம புருஷனுங்கள விடவே கூடாது. கூட்டிட்டு போய் வச்சு இன்னைக்கு அடிக்கிற அடியில நாளை பின்ன அவங்க குடிக்கிற தண்ணி கூட நினைக்க கூடாது. யோ, வீட்டுக்கு வாயா, உனக்கு அப்புறம் இருக்குதே. இனி எங்கேயாவது போலீஸ் கீலீஸ் சுத்திட்டு இருக்கிறத நான் பார்த்தேன், அப்புறம் என்னோட சுயரூபத்தை நீங்க பார்க்க வேண்டியது இருக்குமாக்கும். ஜாக்கிரதை. <laughs> நல்ல வேலை, நல்ல ஒரு entertainment பார்த்தேன், ஜாலியா என்ஜாய் பண்ணேன். போயிட்டு வரேன்.
யோ, நீ என்ன இப்படியே நின்னுட்டு இருக்கிற? அவ அடிச்ச அடியில கழுத்து திருப்ப முடியலண்ணா. சார், நான் தான் அப்பளவே சொன்னேன்ல, அவ மோர் கொடுக்குறேன்னு கூப்பிட்டா வில்லங்கமா ஏதாவது இருக்கும்னு கேட்டீங்களா? சார், உங்க கூடயே என்னையும் கூட்டிட்டு போங்க சார். உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ கூட்டுற வேலை கழுவுற வேலை கொடுத்து 3 நேரம் சாப்பாடு போட்டு என்ன பத்திரமா பாத்துக்கோங்க சார். இவ கூட இருக்கிறதுக்கு சிவனே நான் அங்க வந்து இருக்கிறேன்.
ஏயா உன்ற பொண்டாட்டி போலீஸ் ஸ்டேஷன் வந்து நடிக்கிறதுக்கா? இதெல்லாம் எனக்கு தேவையா? எங்களை ஆள விடு சாமி, உங்க குடும்ப பஞ்சாயத்தை நீங்களே பாத்துக்கோங்க. வாங்க கிளம்பலாம். இந்த காலனிக்கு தீவிரவாதி வரப்போறது இல்ல. ஏன்னா அவன் நாலு பக்கம் விசாரிச்சுட்டு தான் வருவா. இங்க இருக்கிற பேய்ங்களை பத்தி தெரிஞ்சா இங்கெல்லாம் வரமாட்டா, ஓடியே போயிருவா.
சார் சார், என்ன அம்மோன்னு விட்டுட்டு போறீங்களே, காப்பாத்துங்க சார்.
ஒன்றரை பொண்டாட்டிட்டு அடி வாங்கிட்டு உயிரோட இருந்தீன்னா என்னோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணு, என் விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு போறேன்.
சார் சார் சார், என்ன சார் இப்படி போயிட்டீங்க?